வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் பூ பூத்துக்கிட்டே இருக்கும், ஆனால் காய் பிடிக்க மாட்டேங்குதுன்றாங்க. என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிகளையும் பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு, காயும் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நண்பர்கள் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருந்தேன், நிறைய பேருக்கு பூ கொட்டுது, வந்து பூ வந்து அந்த அளவுக்கு காயாக மாற மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? தேமோர் கரைசல் வழக்கமாக தெளிக்கிறது தான். அது இல்லாமல் சிம்பிளாக செய்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏன்னா தேமோர் கரைசல் நம்ம வந்து தயாரித்தோம் அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நாளாவது ஆகும். அது நல்லா புளிப்புத்தன்மை வந்து அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு செய்முறையும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக வந்து நம்ம வந்து எப்படி இந்த பூ வந்து காயாக மாற்றுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து சில காரணங்கள்லாம் இருக்குது. சத்து குறைபாடு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வேறு வீடியோக்களில் நான் வந்து சத்துக்களை எப்படி அதிகமாக கொடுக்குறதுன்னு நான் சொல்லியிருப்பேன், அதை பாருங்கள். உங்களுக்கு செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குது, சத்தெல்லாம் கரெக்டாக இருக்குது, இருந்தும் எனக்கு பூ கொட்டுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். தக்காளி செடியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூ பெண் பூ ரெண்டுமே ஒரே இதுலேயே தான் இருக்கும். இதில் மகரந்த சேர்க்கை சரியாக நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு கொட்டும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பாலினேஷன் ஒன்று சொல்லியிருப்பேன். ஹேண்ட் பாலினேஷன்னா ஒன்றும் கிடையாது. ஸோ கையால் லைட்டாக இப்படி லைட்டாக தட்டி விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலினேஷன் ஆகிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு பூ கொட்டாமல் இதில் வந்து காய் நல்லா பிடிக்கும். சும்மா லைட்டாக அப்படி, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடையாது, ரொம்ப இதுவாக கிடையாது, ஹார்டாக கிடையாது, லைட்டாக இப்படி தட்டி தட்டி விடுங்க. ஸோ இது வந்து பண்ணலாம். இதனாலேயும் வந்து உங்களுக்கு பூ உதிரும். மகரந்த சேர்க்கை நடக்காதனால உங்களுக்கு ஓப்பனாக இல்லாமல் இருக்குது, இல்லை அந்தளவுக்கு ம தேனீக்கள் வரல, பட்டாம்பூச்சி வரல, அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து மகரந்த சேர்க்கை நடக்காது. இதனாலையும் காய் பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா காய் பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் இந்த மாதிரி ஹேண்ட் பாலினேஷன் பண்ணலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து புளிச்ச மோர் இருக்கும், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் புளிச்ச மோர் இருக்கும். இல்லை மோர் சாதாரண மோர் கூட எடுத்துக்கோங்க. அந்த மோர் கூட கொஞ்சம் பெருங்காயம் கட்டி இருக்கும். அந்த பெருங்காய கட்டியை போட்டு ஊற வச்சுருங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக அதை ஊற வச்சுட்டு அது கூட பத்து மடங்கு தண்ணி கலந்து அதை தெளித்து பாருங்கள். பூக்கள் மேலே தெளிங்க, அதாவது பூக்கள் மேலே படுற மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பாருங்கள், அவரையும் பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு, ஆக்சுவலி காயும் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன அவரை. ஸோ பூக்கள் வந்து நல்லா வெள்ளை கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பூக்கள்லாம் வந்து உங்களுக்கு காயாக மாறணும், எல்லா பூக்களும் காயாக மாறணும் அப்படின்னா புளிச்ச மோர் கூட பெருங்காயம் கலந்து அதையும் தெளித்து விட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த புளிச்ச மோர் கூட பெருங்காயம் தெளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி தெளிக்கலாம். ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் தெளிச்சு பாருங்கள். அதே மாதிரி பஞ்சகாவியம், மீனமிலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி, இதெல்லாம் கூட நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா நீங்கிரும். ஸோ இந்த டிப்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பூக்கள் எல்லாத்தையும் காயாக மாற்றுங்க. இந்த சீசனில் வந்து உங்களுக்கு நல்ல அறுவடை கொடுக்கும். உங்களுக்கு கத்திரிக்காய் இருக்கலாம், தக்காளி இருக்கலாம், எந்த காயாக இருந்தாலும் நல்ல அறுவடை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீசன். நல்ல அறுவடையை கண்டிப்பாக எடுங்க, என்ன தோட்டத்தில் வந்துட்டு இருக்கிற மாதிரி. ஸோ நான் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ட் இதெல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your Sakthivel. Have a happy going day. Bye bye.